பாகிஸ்தானின் லாகூர் நகரில் உள்ள வான்வெளி பாதுகாப்பு கட்டமைப்பை இந்திய ராணுவம் தாக்கி அழித்துள்ளதாக தகவல். எல்லையில் நிலவும் போர் பதற்றம் குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டுமாறு நடுவண் அரசுக்கு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை. பாகிஸ்தான் தாக்குதலை முறியடிக்கும் விதமாக பஞ்சாபில் உள்ள எல்லையோர கிராமங்களில் இரவு நேரங்களில் மின்சாரத்தை துண்டிக்க முடிவு. இந்திய எல்லைப் பகுதிகளில் அத்துமீறி தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தானுக்கு மீண்டும் பதிலடி கொடுக்கப்படும், அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சியடையாத மாணவர்கள் துவண்டுவிடக்கூடாது, முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். திருப்பத்தூர் அருகே நிற்காமல் சென்ற பேருந்தில் ஓடிச் சென்று ஏறி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவி நானூற்று முப்பத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி. தமிழ்நாடு அரசின் உள்ளாட்சி அமைப்புகள் கேளிக்கை வரி திருத்த சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். ஒரத்தநாடு அருகே உள்ள ஐயம்பட்டி கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி தஞ்சையில் கிராம மக்கள் உண்ணாநிலை போராட்டம். ராமநாதபுரத்தில் தனியார் பள்ளி ஊர்திகளில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆய்வு. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம். தர்மசாலாவில் வரும் பதினோராம் தேதி நடைபெற இருந்த I P L போட்டி அகமதாபாத்துக்கு மாற்றம்.